நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சிவசங்கரனை கண்டித்து போராட்டம்.
சிவசங்கரனை கண்டித்து போராட்டம்.
ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும்
ஆவுடையார் கோயில் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும்
செவிலியரின் ஆபாச வீடியோவை காட்டி மிரட்டி பணம் கேட்ட சம்பவத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளர், அப்படி ஒரு அணி எந்த கட்சியிலையுமே இல்லை, திமுகவுல தான் சுற்றுச்சூழல் எல்லாம். சுற்றுச்சூழல் அணி செயலாளர்
சுற்றுச்சூழல் அணி செயலாளர்
வழக்கு பதிவு செய்யாமல் பாதுகாக்கும் விடியா திமுக அரசின்
வழக்கு பதிவு செய்யாமல் விடியா திமுக அரசின்
சட்டத்துறை அமைச்சர்
சட்டத்துறை அமைச்சர்
ரகுபதியை கண்டித்து போராட்டம். ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
நன்றி கெட்ட ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
நன்றி கெட்ட ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
ரகுபதியை கண்டித்து போராட்டம்.
அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு,
அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட,
அம்மாவால் அமைச்சராக்கப்பட்டு,
அம்மாவால் அமைச்சராக்கப்பட்டு,
அம்மாவால் ஆள் இல்லாத ஆளை இந்த நாட்டுக்கே அறிமுகப்படுத்தி
அம்மாவால் அறிமுகப்படுத்தி
அந்த நன்றி கெட்ட ஜென்மம் ரகுபதியை கண்டித்து போராட்டம். திமுக ஆட்சி என்றாலே
திமுக ஆட்சி என்றாலே
பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் சிறார்களுக்கு பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் சிறார்களுக்கு பாதுகாப்பில்லை.
சிறுமியல் முதல் முதியோர் வரை
சிறு முதல் முதியோர் வரை
யாருக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
யாருக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்,
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
உங்கள் வீட்டு பிள்ளைகளை,
உங்கள் வீட்டு பிள்ளைகளை,
உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை
உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம். பாழா போன ஆட்சியிலே
பாழாய் போன ஆட்சியிலே
பெண்ணின் வாழ்வோ பாழாகுது,
பெண்ணின் வாழ்வோ பாழாகுது.
பெண்ணின் வாழ்வோ பாழாகுது,
பெண்களின் வாழ்வோ பாழாகுது.
சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது,
சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது.
சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது.
சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பாழா போன ஆட்சியிலே,
பாழாய் போன ஆட்சியிலே
போதையிலே தள்ளாடுது தமிழ்நாடு.
போதையிலே தள்ளாடுது தமிழ்நாடு.
போதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
போற பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
இது எல்லாமே போச்சு.
எல்லாமே போச்சு.
இதுவா ஆட்சி?
இதுவா ஆட்சி?
வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை,
வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை, பாதையெல்லாம் கஞ்சா, போதையிலே தமிழகம்.
பாதையெல்லாம் கஞ்சா, போதையிலே தமிழகம். இதுவா ஆட்சி?
இதுவா ஆட்சி?
எல்லாமே போச்சு.
எல்லாமே போச்சு.
பாரதி கண்ட புதுமை பெண்களுக்கு,
பாரதி கண்ட புதுமை பெண்களுக்கு,
பாரதி கண்ட புதுமை பெண்களுக்கு
பாரதி கண்ட புதுமை பெண்களுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
காவல்துறை உடை அணிந்த
காவல்துறை உடை அணிந்த
எங்கள் வீர சிங்கங்களுக்கு பாதுகாப்பில்லை.
எங்கள் வீர சிங்கங்களுக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறை உடை அணிந்து
காவல்துறை உடை அணிந்து
பாதுகாப்புக்கு வந்த
பாதுகாப்புக்கு வந்த
எங்கள் வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பில்லை.
எங்கள் வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறை வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறை வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பில்லை.
கொள்ளையோ கொள்ளை,
கொள்ளையோ கொள்ளை, எல்லாமே கொள்ளை.
எல்லாமே கொள்ளை. கனிமவள கொள்ளை, மணலில் கொள்ளை, மதுவில் கொள்ளை, எல்லாமே கொள்ளை.
கனிம வள கொள்ளை, மணலில் கொள்ளை, மதுவில் கொள்ளை, எல்லாமே கொள்ளை.
கொள்ளையோ கொள்ளை.
கொள்ளையோ கொள்ளை.
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசே,
விடியா ஸ்டாலின் அரசே,
விடியா ஸ்டாலின் அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக
பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு.
குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு. மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
பெண்களின் வாழ்வை
பெண்களின் வாழ்வை
இருளிலே மூழ்கடிக்காதே,
இருளிலே மூழ்கடிக்காதே,
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
பெண்களின் வாழ்வை
பெண்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே.
இருளில் மூழ்கடிக்காதே. சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாலியல் தொந்தரவால்
பாலியல் தொந்தரவால் பெண்களின் வாழ்க்கையே சீரழியுது.
பெண்களின் வாழ்க்கையே சீரழியுது.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
இளம் பெண்களின் வாழ்வை அழிக்காதே,
இளம் பெண்களின் வாழ்வை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே. இளம் பெண்களின் வாழ்வை அழிக்காதே.
இளம் பெண்களின் வாழ்வை அழிக்காதே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். சிறுமிகளை,
பெண்கள் மற்றும் சிறுமிகளை
பெண்கள் மற்றும் சிறுமிகளை
பாலியல் வன்கொடுமைகளில்
பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து பாதுகாப்போம்.
இருந்து பாதுகாப்போம், கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குது கிடைக்குது.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே,
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறிப்போச்சு மாறிப்போச்சு.
போதை பொருள் மாநிலமாக,
போதைப் பொருள் மாநிலமாக,
போதை பொருள் மாநிலமாக
போதைப் பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறிப்போச்சு
மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறிப்போச்சு மாறிப்போச்சு.
போதை பொருள் மாநிலமாக
போதைப் பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறிப்போச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு வேதனையாச்சு.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே
விடிய ஸ்டாலின் ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு வேதனையாச்சு.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே நடிக்காதே,
தூங்குவது போல் நடிக்காதே,
தூங்குவது போல் நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே, தூங்குவது போல் நடிக்காதே.
தூங்குவது போல் நடிக்காதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
குற்ற செயல்களில் ஈடுபடும்
குற்ற செயல்களில் ஈடுபடும்
திமுகவினர் மீது
திமுகவினர் மீது
முயல் வேகத்தில் நடவடிக்கை எடு.
முயல் வேகத்தில் நடவடிக்கை எடு.
ஸ்டாலின் நடை வேகத்திலே நடவடிக்கை எடுக்காதே.
ஸ்டாலின் நடை வேகத்திலே நடவடிக்கை எடுக்காதே.
ஸ்டாலின் நடை வேகத்தில் நடவடிக்கை எடுக்காதே.
ஸ்டாலின் நடை வேகத்திலே நடவடிக்கை எடுக்காதே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா பாலியல் வன்கொடுமையிலே
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடே முன்னணியில் நிற்கிது, முன்னணியில் நிற்கிது.
முன்னணியில் நிக்குது, முன்னணியில் நிக்குது.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
ஒரு குடும்பம் வாழ,
ஒரு குடும்பம் வாழ,
ஒரு குடும்பம் வாழ,
ஒரு குடும்பம் வாழ,
அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே.
அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
சமூக விரோத செயல்களை
சமூக விரோத செயல்களை
கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசே
ஸ்டாலின் அரசு பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு
பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக நடைபெறும்
எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை
பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய
தடுக்க தவறிய சமூக விரோத செயல்களை
சமூக விரோத செயல்களை
கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசை
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது,
நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
விடியா ஸ்டாலின் ஆட்சி
விடியா ஸ்டாலின் ஆட்சி
முடியும் நேரம் நெருங்கி விட்டது,
முடியும் நேரம் நெருங்கிவிட்டது,
முடியும் நேரம் நெருங்கி விட்டது.
முடியும் நேரம் நெருங்கிவிட்டது.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
மலர வேண்டும், மலர வேண்டும்.
வளர வேண்டும், மலர வேண்டும்.
மக்கள் நலனறிந்து ஆட்சி நடத்த, பெண்குலத்தை பாதுகாக்க,
மக்கள் நலனறிந்து ஆட்சி நடத்த, பெண்குலத்தை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலர வேண்டும்.
ஆட்சி மலர வேண்டும். கழக ஆட்சி மலர வேண்டும்.
கழக ஆட்சி மலர வேண்டும்.
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின்,
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின்,
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின்
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும்.
நல்லாட்சி மலர வேண்டும். எங்கள் தங்கம் எடப்பாடியாரின்
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும்.
நல்லாட்சி மலர வேண்டும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்,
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 இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
அண்ணன் எடப்பாடியார் படை
அண்ணன் எடப்பாடியார் படை எப்போதுமே வெல்லும்.
எப்போதுமே வெல்லும். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
விடியா திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே?
பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே?
பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே?
பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே?
துப்பில்லையா, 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 துப்பில்லையா?
துப்பில்லையா, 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 துப்பில்லையா?
பெண்களை பாதுகாக்க துப்பில்லையா?
பெண்களை பாதுகாக்க துப்பில்லையா?
வக்கில்லையா, வக்கில்லையா? சத்தம் பத்தாது. வக்கில்லையா, வக்கில்லையா?
வக்கீலையா, வக்கீலையா?
பெண்களை காக்க வக்கில்லையா?
பெண்களை காக்க வக்கீலையா?
பெண்களை காக்க வக்கில்லையா?
பெண்களை காக்க வக்கீலையா?
பதறி தவிக்கும் தாய்மார்களின்
பதறி தவிக்கும் தாய்மார்களின்
கண்ணீரை துடைக்க வக்கில்லையா?
கண்ணீரை துடைக்க வக்கில்லையா?
தலை குனியுது, தலை குனியுது,
தலை குனியுது, தலை குனியுது,
தமிழ்நாடே தலை குனியுது.
தமிழ்நாடே தலை குனியுது.
பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை கேட்டால்
பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை கேட்டால்
தமிழ்நாடே தலை குனியுது.
தமிழ்நாடே தலை குனியுது.
எங்கே போச்சு, எங்கே போச்சு
எங்கே போச்சு, எங்கே போச்சு
பெண் சுதந்திரம்? எங்கே போச்சு,
பெண் சுதந்திரம்? எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு
எங்கே போச்சு, எங்கே போச்சு
பெண் சுதந்திரம்? எங்கே போச்சு?
பெண் சுதந்திரம் எங்கே?
கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
என்னாச்சு, என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து என்னாச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
சிலிண்டர் மானியம் என்னாச்சு?
சிலிண்டர் மானியம் என்னாச்சு?
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்னாச்சு?
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்னாச்சு?
திருமண உதவித்தொகை என்னாச்சு?
திருமண உதவித்தொகை என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
மானிய ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம் என்னாச்சு?
மானிய ஸ்கூட்டர் வரைவு திட்டம் என்னாச்சு?
மடிக்கணினி வழங்கும் திட்டம் என்னாச்சு?
மடிக்கணினி வழங்கும் திட்டம் என்னாச்சு?
மிதிவண்டி வழங்கும் திட்டம் என்னாச்சு?
மிதிவண்டி வழங்கும் திட்டம் என்னாச்சு?
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
அம்மா ஆட்சியிலே, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலே
அம்மா ஆட்சியிலே, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலே
கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்தாதே.
கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்தாதே.
போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே. பொய் வழக்கு போடாதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
கழக நிர்வாகிகளை பழி வாங்காதே.
கழக நிர்வாகிகளை பழி வாங்காதே.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம். எதிர்க்கட்சிகளை அழிக்க நினைக்கும்
எதிர்க்கட்சிகளை அழிக்க நினைக்கும்
திமுகவின் சதிகளை
திமுகவின் சதிகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
வேண்டும், வேண்டும். பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வேண்டும், வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வேண்டும், வேண்டும்.
மாறுதே, மாறுதே.
மாறுதே, மாறுதே.
தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக
தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக
மாறுதே, மாறுதே.
மாறுதே, மாறுதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போதைப் பொருள் விற்பனையை தடுக்க
போதைப் பொருள் விற்பனையை தடுக்க
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தை,
ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தை,
ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தை
ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தை தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய். நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த
அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த
வாக்குறுதிகளை நிறைவேற்று.
வாக்குறுதிகளை நிறைவேற்று.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசே, திமுக அரசே,
விடியலங்கே, விடியலங்கே,
விடியல் எங்கே, விடியல் எங்கே?
நிலைக்காது, நிலைக்காது.
நிலைக்காது, நிலைக்காது.
விடியா ஸ்டாலின் ஆட்சி நிலைக்காது.
விடியா ஸ்டாலின் ஆட்சி நிலைக்காது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
ஸ்டாலின் ஆட்சி முடியும் நேரம்
ஸ்டாலின் ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது. யார் அந்த சார்?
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 எப்ப கண்டுபிடிப்பீங்க?
எப்ப கண்டுபிடிப்பீங்க?
எப்ப கண்டுபிடிப்பீங்க?
எப்ப கண்டுபிடிப்பீங்க?
எப்ப கண்டுபிடிப்பீங்க?
எப்ப கண்டுபிடிப்பீங்க?
கையாலாகாத திமுகவே,
கையாலாகாத திமுகவே,
கையாலாகாத ஸ்டாலின் அரசே,
கையாலாகாத ஸ்டாலின் அரசே,
கண்டுபிடி, கண்டுபிடி.
கண்டுபிடி, கண்டுபிடி.
சபதமேற்போம், சபதமேற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் கரத்தை
அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் அரசை
வலுப்படுத்த சபதமேற்போம்.
வலுப்படுத்த சபதம் ஏற்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாட்சி மலர
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம். ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் புகழ் ஓங்குக, ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் புகழ் ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக, ஓங்குகவே.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குகவே.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
2026இல்
2026இல் நிச்சயம் வெல்வோம்.
நிச்சயம் வெல்வோம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலர வெல்வோம், வெல்வோம்.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலர வெல்வோம், வெல்வோம்.
2026இல்
2026இல் நிச்சயம் வெல்வோம்.
நிச்சயம் வெல்வோம். பேரறிஞர் அண்ணாவின் நாமம் வாழ்க.
அண்ணாவின் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்
என்று ஓங்குக ஓங்குக,
என்றும் ஓங்குக ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
கழக ஆட்சி மலர
கழக ஆட்சி மலர
என்று வெல்க வெல்க வெல்க
என்று வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி, வணக்கம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு.
கொஞ்சம் அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அப்படி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, எல்லாரும் உள்ள வர முடியாது.
அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போராட்டம் இது போராட்டம், அதிமுக போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
ஏம்மா, அந்த பேரிகார்டு உள்ள வாங்க.
மகளிரணியின் போராட்டம்.
ஏம்மா பேரிகார்டு உள்ள வாங்க.
ஒழிக ஒழிக ஸ்டாலின் அரசு ஒழிக.
ரவி அண்ணா எங்க இருந்தாலும் தயவு செய்து மேடை அருகில் வரவும்.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் ஏம்மா ஏம்மா பெரியம்மா, ஏம்மா கொஞ்சம் முன்னாடி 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 வாங்க. ஏம்மா இங்க வாங்க, முன்னாடி உள்ள போங்க.
அப்படியே லைனா அம்மா, நீங்களே கொஞ்சம் கரெக்டா நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி போலான்றேன். இந்த அவங்கள அந்த கடைசிக்கு போயிடுங்க. நீ அந்த கடைசிக்கு.
மேலே ஏறிடுங்க. அவ்வளோதாங்க, கரெக்டாக 10ங்க.
கண்டித்து பெண்கள் வாழ தகுதியில்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருப்பதையும் கண்டித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நம் சகோதரிக்கு நடந்த அநீதியை தட்டி கேட்கும் முகமாக இங்கே கூடியிருக்கின்ற மகளிரணியை சார்ந்த அன்பான சகோதரிகளை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து இங்கே தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அக்கா ப. வளர்மதி அவர்களையும், முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் மற்றும் இந்த மேடையிலே இருக்கக்கூடிய மாநில மகளிரணி.